தம்பியா நீங்கள் கேட்ட இடம் தூரம் ஐயா, அதான் பிரச்சனை. காஞ்சனாக்கா வணக்கம். வாங்க பிரச்சனை. அண்ணா நாளைக்கு என்ன பிளான்? நாளைக்கு என்ன அடி? அதான் சொன்னனே. இங்கே நாளைக்கு எங்கேயும் ஒரு இல்லத்துக்கோ இல்லாட்டி எங்கேயும் யாருக்கும் சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரி இடம் இருந்தாலும் சொல்லுங்க. இதில் நாங்கள் வந்து கொடுப்போம் நாளைக்கு. இது இருநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறீங்க. நாளைக்கு வந்து யாருக்காவது ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரி வேணும்னு சொன்னால் சொல்லுங்க, நாங்கள் வந்து கொடுப்போம். வணக்கம் தம்பி. வணக்கம் காஞ்சினாக்கா வணக்கம். எனக்கு முதல் தாங்கன்னா சாப்பாடு.
அடே கதைச்சியா போடுறியோடா பத்திய வெங்காயம்.
அப்புறம் உன்னோட நார்மலாக கேட்க கேட்க நான் அப்படி கேட்கிறேன் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு பார்சல் அப்படி ராதியா சொல்லு. உங்களோட ஏரியா பக்கம் யாரும் கொடுக்கணும் சாப்பாடு? அதை ஐயா நீங்கள் தான் ட்ரை பண்ணணுமே. நான் உங்களுக்கு உங்கள் சிஸ்டரை நல்லா பிடிக்கும். ஆமாம் ஆமாம். அண்ணா உங்களோட அழகின் ரகசியம் என்ன? அது அழகு இருக்கிறவங்கள்ட்ட தான் கேட்கணும் ஐயா. அனுவக்கா அப்படி சுகமா?
ஐயோ
கடும் சந்தோஷமாக இருக்கிறீங்க, மகிழ்ச்சி. இவங்களோட கமெண்ட்டுகளை பார்த்து பிறகு கவலைப்பட்டு இருக்கிறதா. வணக்கம் அண்ணா, உதவி ஒன்று செய்யணும். செய்யுங்க ஐயா, பிரச்சனை இல்லை. ஏன் என்ன கேட்குறீங்க? Krishna your family so cute, thank you. வணக்கம் கிருஷ்ணா. என்னென்ன எல்லாம் புழுகுறான் திருவாக்கா தெரியுமா? அவனுக்கு இந்த மனச்சாட்சியெல்லாம் காய்க்கிறான். எனக்கு மெசேஜ் போட்டு பார்க்கட்டாம், நான் பார்க்காட்டி வந்து ஒரு உதவிக்கு காசு அனுப்பணும்னு சொன்னால் உடனே வந்து பார்ப்பான். தான் அப்படித்தான் போட்டு என்னை பிடிச்சேன் நான். அப்போ நீங்கள் இல்லை, அப்போ நீங்களெல்லாம் என்னை கண்டாக்ட் பண்ண எவ்வளோ ட்ரை பண்ணியிருப்பீங்க திருவாக்கா சொல்லுங்க.
உனக்கு காலுக்கு பின்னால மச்சம் இருக்குடா.
ஆ ஐயோ கடவுளே, நல்லா பழ நீங்களே நல்லா பழகிறாக்களே நான் அடுத்தா எடுக்க மாட்டேன். இதுக்கு உதவிக்கு காசு கண்டு போட்டா அதுவும் அவ்வளோ ஐம்பதாயிரம் அனுப்ப போகணும்னு சொன்னாலே நான் உடனே வந்து பார்த்துருவேன். உங்களின் பணம் மட்டும் நீ எவ்வளோ ஒரு ரூபா அனுப்பிப்பியா? ஆ.